எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து பாடலுடைய பார்க்கலாம். வெதர் அக்ளைம்டு ஆர் டார்மெண்டட், புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும், the serene sage abides in peace. The serene sage abides in self. ஒரு நல்ல யோகி இறைநிலையில் எப்பொழுதும் இருப்பான். Is neither gratified nor angered. அவன் பெருமைப்படுவதும் இல்லை, கோபப்படுவதும் இல்லை. யார் எந்த புகழ்ச்சிக்கும் இகழ்ச்சிக்கும் மயங்காதவன். புகழும்போது சந்தோஷப்படுவதும் இகழும்போது வருத்தப்படுவதும் இல்லாத ஒருவன். எல்லா நிலையிலையும் ஒரே போல் இருப்பவன். இறைநிலையில் இருப்பவன். அவன் எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. அவனுக்கு புகழும்போது சந்தோஷமோ இகழும்போது கோபமோ வருவதில்லை. எல்லாவற்றும் அவனுக்கு ஒன்றுதான். எல்லாமே அவன் மாயை தான். ஒரு யோகியின் மீது சூட்டப்படும் புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் எல்லாம் அவனுக்கு மாயையே. இரண்டையும் அவன் ஒன்றாக எடுத்துக்கொள்வான். யார் இறைநிலையில் இருப்பவன்? இறைநிலையில் இருப்பவனுக்கு எல்லாம் ஒன்றுதான். அவன் எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. புகழும்போது மகிழ்வதும் இகழும்போது கோபப்படுவதும் இல்லை என்கிறார் அஷ்டவக்கிரர். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.